டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்க பயப்படக்கூடிய இல்லைன்னா கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? 14க்கும் 17க்கும் வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைங்களுக்கு உடல் மாற்றம் ஏற்படுறது நமக்கு தெரியும். ஆனா மார்பகங்கள மாற்றம் ஏற்படுறது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பசங்களுக்கு மார்பகங்கள் வளர ஆரம்பிக்குது. இதனால அவங்க கூச்சப்படுறாங்க. பொது இடங்களை குளிக்கிறதுக்கோ ஷர்ட்டை ரிமூவ் பண்றதுக்கோ கூட பயப்படுறாங்க. அதே மாதிரி அவங்களோட மார்பகங்கள் தொடும்போது கொஞ்சம் வலியும் இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது 100ல 60% ஆண் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சகஜமான விஷயம். இது சில ஹார்மோன்ஸின் அடிப்படையில ஏற்படுற விஷயம். அதனால யாருமே இதை பத்தி பயப்படணும்னு அவசியமே இல்லை. 6 மாசத்துல இருந்து 2 வருஷத்துக்குள்ள இது சரியாயிரும். அப்படி சரியாகலைன்னா மட்டும் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. இதுக்கு கைனகோமாஸ்டியானும் சொல்லுவோம். இதுக்கு ஆயுர்வேதால கூட சொல்லப்பட்ட ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ்னு ஒரு மெடிசன் இருக்கு. இது எடுக்கிறதுனால ஆண்களுடைய ஹார்மோனை சமநிலைப்படுத்த முடியும். அதனால டீனேஜ்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை பத்தி உங்களுடைய பெற்றோர்கிட்ட நீங்க பேசலாம். அதே மாதிரி பெற்றோர்களும் உங்களுடைய ஆண் குழந்தைங்களுக்கு இதை பத்தின சில அவேர்னஸும் சொல்லி புரிய வைங்க. ஆண் குழந்தைங்களுக்கு வரக்கூடிய உடல் மாற்றத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Talk of The Town சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேலும் ஆண் குழந்தைங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களா இருந்தீங்கன்னா இது மாதிரியான விஷயத்தை பத்தி உங்க பசங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. நன்றி.